கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே கொல்லம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இருந்து தவறி விழுந்த கர்ப்பிணி பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். சென்னையிலிருந்து புறப்பட்ட கொல்லம் விரைவு ரயிலில் கர்ப்பிணி பெண் கஸ்தூரி பயணித்துள்ளார். விருத்தாச்சலம் அருகே சென்றபோது வாந்தி வந்ததால் காற்றோட்டமாக ரயிலின் கதவு ஓரத்தில் நின்றுள்ளார். அப்போது கர்ப்பிணி ரயிலில் இருந்து தவறி கீழே விழுந்துள்ளார். அந்த பெட்டியில் இருந்து அபய அபாய சங்கிலி வேலை செய்யாததால் அடுத்த பெட்டியிலிருந்து அபாய சங்கிலியை குடும்பத்தினர் இழுத்துள்ளனர். அதற்குள் ரயில் ஆறு கிலோமீட்டர் வந்துவிட்டதால் சுமார் மூன்று மணி நேர தேடுதலுக்கு பிறகு கர்ப்பிணியின் உடலை மீட்ட ரயில்வே போலீசார் இதுகுறித்து விசாரித்து வருகின்றனர். நாளை மறுநாள் சங்கரன் கோவிலில் வளைகாப்பு விழா நடைபெற இருந்த நிலையில் கர்ப்பிணி கஸ்தூரியின் மரணம் குடும்பத்தினரை உறைய வைத்துள்ளது. இதனிடையே அபாய சங்கிலி வேலை செய்யாத விவகாரம் தொடர்பாக விரிவான விசாரணைக்கு தெற்கு ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. விருத்தாச்சலம் அருகே ரயிலிலிருந்து தவறி விழுந்து கர்ப்பிணி உயிரிழந்தது தொடர்பாக கோட்டாட்சியர் விசாரணைக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. உயிரிழந்த கஸ்தூரிக்கு திருமணமாகி எட்டு மாதங்களே ஆகியிருப்பதால் திருக்கோவிலூர் கோட்டாட்சியர் கண்ணனுக்கு ரயில்வே போலீசார் கடிதம் எழுதியிருக்கின்றனர். கர்ப்பிணி கஸ்தூரி மரணத்திற்கு அபாய சங்கிலி செயல்படாததே காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். தந்தி டிவியிடம் கர்ப்பிணியின் உறவினர்கள் பகிர்ந்து கொண்ட வேதனையை தற்பொழுது பார்ப்போம்.
நாங்கள் நாங்கள் ட்ராவல் பண்ண கோச்சில் வந்து செயின் எமர்ஜென்சி செயினை இழுத்தோம், லாக்கு நிற்கலை. எயிட்டில் இழுத்தோம், எயிட்லேயும் நிற்கலை. டென்னில் தான் கொஞ்சம் எங்கள் உள்ள இருக்க பேசஞ்சர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் வண்டி நிப்பாட்டினாங்க. பொண்ணு விழுந்ததுக்கும் வண்டி நின்றதுக்கும் ஏழு கிலோமீட்டர் ஏழு எட்டு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸு. அந்த டயத்தில் வந்து பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் ஓடினாங்க. ஆனால் சரியான இருட்டுனால என் பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. உடனே ரயில்வே போலீஸுக்கு தகவல் கொடுத்து அவங்க தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க காவல்துறை கொஞ்சம் நல்லா எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
மனைவி வந்து கால் தவறி கீழே விழுந்துட்டாங்க. இதனால் வந்து ட்ரெயினை நாங்கள் நிப்பாட்ட பார்த்தோம். சுமார் ஒரு ஆஃப் அன் ஹவராக லிவர் இருந்தால் வண்டி நிற்கவே இல்லை. சுமார் ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி வந்து தான் வண்டி நின்றுது. இதனால் வந்து என்னோடய மனைவியை கண்டுபிடிக்கவே ரெண்டு மணி நேரங்கள் ஆகிவிட்டன. அதனால் வந்து அவங்க இறந்துட்டாங்க. லிவரை இழுத்து வ வண்டி ட்ரெயின் வந்து நின்றுருந்தா கண்டிப்பாக வந்து எங்கள் மனைவியை நாங்கள் வந்து காப்பாற்றிருப்போம். ரயில்வேல இந்த ஃபால்ட்டை வந்து கொஞ்சம் சரி பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.